வணக்கம். திருப்பாவையினுடைய இருபத்தி நான்காவது பாடல். எம்பெருமான் நாராயணனுடைய சிறப்புகளை சொல்லுகிறார் ஆண்டாள். அன்று அவ்வுலகம் அளந்தாய் அடி போற்றி, சென்றங்கு தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி, பொன்ற சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி, கன்று குணிலாய் எரிந்தாய் கடல் போற்றி, குன்றை குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி, வென்று பகை முடிக்கும் நின்கையில் வேல் போற்றி, என்றென்றும் சேவகமே ஏத்தி பறைகொள்வான் இன்றியா வந்தோம் இறங்கேலோர் எம்பாவாய். உனக்கு சேவகனா இருக்க ஆசைப்படுறோம், அதை தான் செய்யறோம். அப்படின்னா கடவுளுக்கு வேலைக்காரனா இருக்கிறதுனா என்ன? தூய்மையாக இருப்பது, ஒழுங்காக இருப்பது, அதுதான் கடவுளுக்கு வேலைக்காரனா இருக்கிறது. கடவுளுக்கு அவரோட வேலையை அவர் செஞ்சுக்க மாட்டாரா என்ன? ஆம்னிபொட்டன்ட், ஆம்னிஷியன்ட், ஆம்னி பிரசன்ட், எல்லாம் வல்லவன், எங்கும் இருப்பவன், எல்லாம் செய்பவன், எல்லாம் அறிந்தவன் இல்லையா? அப்படிப்பட்ட இறைவனுக்கு என்றென்றும் சேவகமே ஏத்தி பறைகொள்வான் இன்றியாம் வந்தோம் இறங்கேலோர் எம்பாவாய். இரக்கம் காட்டு. காரணம் என்ன? வாழ்க்கை முட்கள் குத்தி கிழிக்கிறது. பிள்ளைகள் நமக்கு உதவுவார்கள் கடைசி காலத்தில் என்று எதிர்பார்க்கிறோம். இல்லை, அவர்களுக்குத்தான் நாம் உதவியாக இருக்க வேண்டியதாக இருக்கிறது இல்லையா? இப்படி பலவிதமான சிக்கல்கள் வந்துகிட்டு இருக்கே. இதுல நீ தான் எனக்கு இரக்கம் காட்டணும். அன்று அவ்வுலகம் அளந்தாய், மூன்றடி மண் கேட்டாய், மூன்றடி நிலம் தான் கேட்ட மகாபலி சக்கரவர்த்தி கிட்ட. ஒரு அடியில உலகத்தை எல்லாம் அளந்த, இன்னொரு அடியில கீழே இருக்கிற லோகம் எல்லா லோகத்தையும் அளந்த, மூணாவது அடி எங்க வைக்கிறதுன்னு சொன்ன மகாபலி என் தலை மேல வையினாரு. அப்படியே ஒரே அழுத்து உள்ள போயிட்டேன். அதனால மகாபலி சக்கரவர்த்தி சிரஞ்சீவியாக இருக்கிறார். அது என்னது சிரஞ்சீவி? கேரளாவில் திருவோணம் கொண்டாடுறாங்களே, என்னது? மகாபலியினுடைய நினைவாக மகாபலி சக்கரவர்த்தியை போற்றி வழிபாடு செய்கிறார்கள். எம்பெருமான் நாராயணனுடைய காலடி அவன் தலைமேல் பட்டது என்பதற்காக. சிரஞ்சீவின்னா என்ன உலகம் அழிஞ்சாலும் ஒண்ணுமே இல்லாம போனாலும் கரப்பாம்பூச்சி அழியாதுங்கிறாங்க. ஏன்னா அது சிரஞ்சீவி. ஆமா, காதல் அழியாது, ஊழல் அழியாது, சரி சிரஞ்சீவி. ஆனா நல்ல அர்த்தத்துல பார்த்தா சிரஞ்சீவிகள் மொத்தம் ஏழு பேர். சார் சிரஞ்சீவி ஆந்திரால அது பெரும் நடிகர், அது வேறு. எப்பொழுதும் இருக்கிறவர் சிரஞ்சீவி. நான்கு பேர் யார் யாரு? மொத்தம் ஏழு பேர். மூணு பேர் நாலு பேர், ரெண்டு அணி இருக்குதுல. நாலு பேர் டீம் சொல்லவா? மகாபலி, விபீஷணன், வியாசன், ஆஞ்சநேயர். வேற மூணு பேர் இருக்காங்க, கிருபன், பரசுராமன், அஸ்வத்தாமன். இவங்க மூணு பேரும் நெகட்டிவ் சைடு. என்ன நெகட்டிவ் சைடு? கிருபனுடைய மனசுல எப்பவுமே வன்மம் இருக்கும். அசுவத்தாமன் துரோகம், பரசுராமன் பழிவாங்குகிற குணம். இதெல்லாம் என்னதான் நியாயங்கள் இருந்தாலும் பழி வாங்குவது தவறு. பிராமணனை கொன்றார் ராமன். ஆமா, ராவணன் பிராமணன். அதனாலதான் பிராமணனை கொன்ற பாவத்திற்காக ராமேஸ்வரத்திலே அவர் ராவணனுக்கு ஆத்ம சாந்தி செய்தார். அதனாலதான் ராமேஸ்வரம் போறாங்க எல்லாரும். நம்ம சைட்ல கூட சொல்லுவாங்கல்ல, ராமேஸ்வரம் போயிட்டு காசி போகணும், ராமேஸ்வரத்துல மண் எடுத்துட்டு போய் காசியில இருக்கிற கங்கையில கழிச்சிடணும், மண்ணை கொட்டிடணும்பாங்க. ஆம், கடல் மண்ணை கொஞ்சம் எடுத்துட்டு போகணும்பாங்க. பிரார்த்தனை தான், வேற ஒன்றும் இல்லை. ஆத்ம சாந்தி செய்தார். அப்படிப்பட்ட சிரஞ்சீவியில் ஒருவர் மகாபலி. அந்த மகாபலியை அடிப்படையாக வைத்துத்தான் இந்த உலகத்தை அளந்தவன் உலகளந்தான் என்கிற பெயர் வந்தது. சென்றங்கு தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி. இலங்கையில ராவணனை அழித்தாய். பொன்ற சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி. சக்கரம், சகடம்னா சக்கரம், சக்கர வடிவத்துல ஒரு அசுரன் வந்தான், அதை உடைச்ச அழிச்ச. கன்று குணிலா எரிந்தாய் கழல் போற்றி. கன்று வடிவத்துல ஒரு அசுரன் வந்தான். ஏன்னா கன்று, பசுங்கன்று கண்ணபிரானுக்கு ரொம்ப பிடிக்கும். ஏமாத்திரலாம் ஏமாத்திரலாம் ரெண்டும். கண்ணனா ஏமாறுவான். கண்ணனா கள்ளுக்கும் பாலுக்கும் வித்தியாசம் தெரியாதவனா கண்ணன், மாயக்காரன், நமக்கே தெரியுமே. அப்புறம் என்ன? ஆகவே கன்று குட்டி அசுர வடிவத்திலே வந்திருக்கிற மனிதர்கள் நம்ம பார்க்கிறோம். ஆனால் கன்றுக்குட்டி வடிவத்திலே இருக்கிற அசுரன் அவன். ஆம். எனவே கன்று குணிலா எரிந்தாய் கழல் போற்றி. உதைச்சார், அந்த காலை போற்றுகிறேன். கன்று குட்டியை எட்டி உதைச்சார், ஏன்னா அசுரன் அவன். குன்றை குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி. இந்திரனுக்கு கெத்து காட்டணும்னு ஆசை வந்துருச்சு. யார்கிட்ட? ஆயர்பாடி மக்கள் மேல. அவங்களே பசுவை ஓட்டிக்கிட்டு பால் கறந்து வித்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதுல என்ன பெருசா வருமானம் வந்துட போகுது. வலம் புரிச்சான்னு கேட்டாரு, கீரை வித்தா கார் வாங்க முடியும்னார். அந்த மாதிரி தான் என்னதான் நேர்மையாக ஒழுங்காக வேலை செய்து கீரை வித்தாலும் கார் வாங்க முடியாது. அதுல பெருகி பெருகி போனாதான். அந்த மாதிரி இந்திரனுக்கு கெத்து காட்டணும்னு ஆசை வந்துடுச்சு. கார்ல போனாதானே கெத்து. அந்த மாதிரி மழையை, ஏகப்பட்ட மழை. இந்திரன் சார் வருணன் தானே மழை கிடையாது. இடி மின்னல் மழைக்கு அதிபதி இந்திரன். கடல் நீர்நிலைக்கு அதிபதி வருணன். நீர்நிலைக்கு அதிபதி வருணன். கடல், ஏரி, குளம், இதுக்கெல்லாம் ஆறு. இடி மின்னல் மழைக்கு அதிபதி இந்திரன். இந்திரன் ஏகப்பட்ட மழையை பொழியிறார். எல்லாம் ஆயர்பாடியே அலன்றுச்சு. ஆமா, மழை. இப்பதானே சுனாமி எல்லாம் பாக்குறீங்க, அப்பவே சுனாமி வந்த மாதிரி ஆயர்பாடிக்கு வந்துருச்சு. நதிக்கரையில் வீடல்ல, நதிக்குள்ளே வீடெல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. அப்போ குன்றை குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி. ஒருத்தர் சொன்னார், மழை ஓவரா பெஞ்சா நம்ம கருப்பு கலர்ல கொடை பிடிக்கிறோம், நம்ம கருப்பு கொடை பிடிக்கல, கருப்பு கொடி காட்டுறோம் அப்படின்ட்டு. மழைக்கு மழைக்கு கருப்பு கொடி காட்டுறோம் நம்ம. அந்த மாதிரி குன்றை, மலையை குடை மாதிரி, கோவர்தன மலையை குடையாய் பிடித்தாய். ஆகவே மழை ஆயர்பாடிக்குள்ள வரல, மழையை நிறுத்தின நீ, நிறுத்தல, தடுத்த, மழை பெய்வதை, மழை ஆயர்பாடிக்குள்ளே வருவதை தடுத்தாய். இப்ப ஜோதிடம் கூட அப்படிதான். பல பேர் சொல்றாங்க, எப்படியும் விதி நடக்கும் இல்லைங்க, விதியை வெளி வெல்ல முடியாது இல்லைங்க, அப்புறம் என்னங்க பண்றது? அதாவது மழையை தடுக்க முடியாது, ஆனா கொடை பிடிச்சிக்கலாம். அந்த மாதிரிதான் ஜோதிடம். பரிகாரம் பண்ணி அந்த பிரச்சனையை சமாளிக்கிற ஆற்றலை பெறலாம், பிரச்சனையை வெல்லுகிற ஆற்றலை பெறலாம், பிரச்சனையோடு வாழுகிற ஆற்றலை பெறலாம். அதுக்கு தான் பரிகாரம். எப்படி வேணா இருக்கலாம், அது நம்ம விதிப்படி. ஆமா, விதியை ஒருவன் மதியால் வெல்ல வேண்டும் என்றால் அதுவே விதியாக இருக்க வேண்டும், அவ்வளவுதான், சிம்பிள். வென்று பகை முடிக்கும் நின்கையில் வேல் போற்றி. வேல் வந்து முருகப்பெருமானுடைய ஆயுதம். அங்கெங்க கையில வந்துச்சு? எம்பெருமான் நாராயணனுடைய கையில. அப்படின்னா முதல்ல வேல் இருந்துச்சு நான் கண்ணபிரானுக்கு, அப்புறம் தான் அதை வேலை வந்து முருகனுக்கு கொடுத்ததாக வைணவ வரலாறு சொல்லுகிறது. சாக்தம் பராசக்தி கொடுத்ததாக சொல்லுகிறது, சைவம் சிவன் கொடுத்ததாக சொல்லுகிறது. எப்படியோ வேல் இருந்துச்சு, அப்புறம் கண்ணபிரான் கிட்ட இருந்து முருகப்பெருமானுக்கு வந்துருச்சு என்று ஒரு ஐதீகம். வென்று பகை முடிக்கும் நின்கையில் வேல் போற்றி. வென்று பகை முடிக்கும்னா அழிக்கிறதே கிடையாது, அந்த பகை எண்ணத்தை மாத்திடுவார். வென்று பகை முடிக்கும் நின் கையில் வேல் போற்றி. அப்படிப்பட்ட ஆற்றலுடையவர் கண்ணபிரான். எனவே இவ்வளவெல்லாம் நீ செஞ்சிருக்க, நீ என்ன சாதாரண ஆளா? செயற்கரிய செய்வார் பெரியார், சிறியர் செயற்கரிய செய்கலாதார். தக்கார் தகவிலர் என்பது அவரவர் எச்சத்தார் காணப்படும். தத்தம் கருமமே கட்டளை கல். என்ன அர்த்தம்? ஒண்ணு இல்லை, செயல் தான் பேசும். சில பேர் பாருங்க வாயிலேயே பேசுவாங்க. ஏங்க கல்யாணத்துக்கு கூப்பிடல? கூப்பிடக்கூடாதுன்னு இல்லைங்க, ஆனா கூப்பிடணும்னு இல்லை இல்லை, அதனால தானே கூப்பிடல, அப்படி தப்பிப்பாங்க. கிராமத்து மக்கள் பலர் பார்த்தீங்கன்னா எங்கெங்க வர்றதே இல்லைம்மா, நம்ம வெளியூரில் நான் ஏன் அலைஞ்சிக்கிட்டு இருக்கோம், வர முடியல. அவங்க அந்த கிராமத்திலே இருக்காங்க, அங்கேயே இருக்க முடியுது, எல்லாத்துக்கும் போக முடியுது, வர முடியுது. அந்த மாதிரி வாய் பேச்சு இதெல்லாம் உன்னோட செயல். அசுரனை ராவணனை அழித்தாய், மகாபலியை அழித்து அருள் செய்தாய், அசுரர்களை அழித்தாய், இப்படி பல லீலைகளை செய்தவனே எனக்கு இறங்கு, காப்பாத்து, தூக்கி விடு, ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது, சரி பண்ணு அப்படின்னு போய் பாடுனா பிரச்சனைகள் சரியாகிறதோ இல்லையோ சரியாகிற ஃபீல் வரும். அதுதான். நன்றி, வணக்கம்.
நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். உதயம் நேச்சுரல்ஸ் தரமான இயற்கை பொருட்கள் உங்கள் இல்லங்களை தேடி.